திருமண பொருத்தம் பார்ப்பவர்களுக்கு சில டிப்ஸ். அதாவது திருமணம் அப்படிங்கிறது ஆயிரம் காலத்து பயிர் அப்படிம்போம். அதாவது ஒரு திருமணத்தை முடித்தோம் அப்படின்னா அந்த ரெண்டு பேரும், அதாவது கணவன் மனைவியாகி அவங்க வந்து ஒரு முப்பது வருட வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கணும் அப்படிங்கிறது நம்மளுடைய எண்ணம். அவருடைய வாழ்க்கையில் சில ஊழல்கள், பிரச்சனைகள், பிரிவுகள் இதெல்லாம் வரக்கூடாது அப்படின்னு எல்லா தாய் தகப்பனுமே எதிர்பார்ப்பாங்க. அப்போது என்ன செய்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொருத்தம் பார்க்க போகிறாங்க. இப்போ என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த பொருத்தம் பார்க்கும்போது முதல்ல நட்சத்திர பொருத்தம் அப்படிங்கிற ஒரே ஒரு விஷயத்தை பார்ப்பாங்க. ஆனால் ஜாதக கட்டங்களை ஆராய மாட்டாங்க. முதல்ல நீங்கள் நட்சத்திர பொருத்தம் பார்க்குறத, அந்த பதினோரு பொருத்தம் பார்க்குறத விட்டுருங்க. ஆனால் அந்த பதினோரு பொருத்தத்தில் ரஜ்ஜு பொருத்தம் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான பொருத்தம். இது முதல் டிப்ஸ். அந்த ரஜ்ஜு பொருத்தம் இருந்தால் மட்டும் ஜாதகத்தை மற்ற கட்டங்களை ஆராய்ச்சி பண்ணுங்க. ரஜ்ஜு பொருத்தம் இப்போ ச நட்சத்திர ரீதியாக ரஜ்ஜு பொருத்தம் இல்லை. இப்போ அஸ்வினி நட்சத்திரத்துக்கு ரஜ்ஜு பொருத்தம் இல்லாத ஒரு ஆறு நட்சத்திரங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அஸ்வினிக்கு அஸ்வினி பொருத்தாது. அதுக்கப்புறம் ஆயில்யம், மகம், கேட்டை, மூலம், ரேவதி பொருத்தாது. அப்போ இந்த ஆறு நட்சத்திரத்தை விட்டுட்டு மற்ற நட்சத்திரத்தை எடுத்துட்டு, ஆனால் ஜாதகத்தை நீங்களே முடிவு பண்ணாமல் ஒரு அஸ்ட்ராலஜர்கிட்ட கொண்டு போங்க. அதுவும் அஸ்ட்ராலஜர்கிட்ட எப்படிப்பட்ட அஸ்ட்ராலஜர்கிட்ட கொண்டு போங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க நிறைய கா ரொம்ப காலமாக அஸ்ட்ராலஜி பார்த்து பலவருக்கு ஜாதக கல்யாணம் முடித்து வச்ச ஜோசியரெல்லாம் போய் பாருங்கள். அப்படி நீங்கள் அஸ்ட்ராலஜி உள்ளே போய் பார்த்தீங்கன்னா மட்டும்தான் உங்கள் கட்டங்களை அவங்க ஆராய்ச்சி பண்ண முடியும். முதல்ல ரஜ்ஜு பொருத்தம் மட்டும் முக்கியம். சந்திரனை வச்சு பதினோரு பொருத்தம் பார்க்க வேண்டாம். இது ரெண்டாவது டிப்ஸு. பதினோரு பொருத்தத்தில் ரஜ்ஜு பொருத்தம் முக்கியம். அந்த ஒரு பொருத்தம் மட்டும் தான் முக்கியம்னு சொல்லியிருக்கிறேன். அதுக்கப்புறம் இந்த ரஜ்ஜு பொருத்தம் நம்ம ஜாதகத்தில் இருந்தது, மற்ற நட்சத்திரங்கள் இந்த ஆறு நட்சத்திரத்தை தவிர மற்ற நட்சத்திரங்கள் இருக்கும்போது ஒரு நல்ல அஸ்ட்ராலஜர், அதாவது அவருக்கு அனுபவம் வாய்ந்த அஸ்ட்ராலஜர். ஏன்னா இன்றைக்கி நிறைய அஸ்ட்ராலஜர்ஸ் வந்து வெறும் தியரிட்டிக்கலாக படிச்சுட்டு அவங்க வந்து அஸ்ட்ராலஜியை வந்து ரொம்ப சரியாக பார்க்குறதில்ல. அதனால் கொஞ்சம் அனுபவம் வாய்ந்த அஸ்ட்ராலஜர்கிட்ட கொண்டு போய் ஜாதகத்தை காட்டுங்க. அதுவும் நீங்கள் வந்து இப்போ நீங்கள் பொருத்தம் பார்க்க போகிறீங்க, ஒரு அனுபவமான அஸ்ட்ராலஜரை தெரிஞ்சுக்கிட்டீங்க, ஒரே அஸ்ட்ராலஜர்கிட்ட பாருங்கள். இப்போ நீங்கள் உங்களுக்கு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஜாதகம் வந்திருக்கும். அந்த ஜாதகத்தை வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, அந்த ஜாதகம் ஒரு நல்ல ஒரு ரிச்சாக கூட அவங்க அந்த பெண் வீட்டில் நல்லா ரிச்சாக இருப்பாங்க. அந்த பெண் நல்ல வேலை பார்க்கும். உங்கள் அந்த குடும்பம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். இப்போது நீங்கள் ரெகுலராக போகக்கூடிய அஸ்ட்ராலஜர் என்ன செய்வார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த ஜாதகத்தை பார்க்குறாரு. அந்த ஜாதகம் கட்டங்கள் ரீதியாக, அதாவது ஏழு எட்டெல்லாம் சுத்தம் இல்லாமல் இருந்திருக்கும், ஜாதக கிர அதாவது தசா புத்திகள் சரியில்லாமல் இருந்திருக்கும். அப்போ அந்த அஸ்ட்ராலஜர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது பொருத்தம் இல்லையா அப்படிம்பாங்க. இப்போ உங்களுக்கு குடும்பம் பிடிக்கும். இப்போ என்ன செய்றீங்க, இன்னொரு அஸ்ட்ராலஜர்கிட்ட போய் கே கேட்கலாம் அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு வரீங்க. அந்த மனநிலை வேண்டாம். ஏன்னா அந்த அஸ்ட்ராலஜர் நீங்கள் இவ்வளோ குடும்பம் பிடிக்குன்னு சொன்னாலும் அவர் நீங்கள் மறுபடியும் என்ற ஜாதகம் பார்க்க வர வேண்டாம், வரலைன்னாலும் பரவாயில்ல, ஆனால் இந்த ஜாதகத்தை முடிக்காதீங்க அப்படிங்கிறாங்க. புரிஞ்சுங்களா? ஏன்னா அந்த ஜாதகத்தினுடைய பலம் அடுத்தவங்களுடைய வாழ்க்கையில் அந்த பலம் இல்லை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அவர் சொல்கிறாங்க.
சில ஜோசியர்களால் வந்து அவங்களுடைய குறைகளை வந்து உங்கள்கிட்ட சொல்ல முடியாது, அதனால தான் பொருத்தம் இல்லைங்கிற ஒரு வரியில் முடிச்சிருவாங்க. இன்றைக்கி நிறைய சார் என்ன சார் குறை இருக்குது, என்ன சார் குறை இருக்குது அப்படின்னா, இப்போ குறைய நம்ம சொல்லிட்டோம் அப்படின்னா அந்த குடும்பத்திலே போய் சார் உங்கள் பிள்ளைக்கு இந்த குறை இருக்குதான் அப்படிப்பாங்க, நீங்கள் இந்த போய் பரிகாரம் பண்ணுங்க அப்படிப்பாங்க. அப்போ ஒரு அஸ்ட்ராலஜருக்கு வந்து அது வந்து ஒரு இழுக்கான செயல், புரிஞ்சுங்களா? அதனால் முதல்ல ஒரு அஸ்ட்ராலஜரை மட்டுமே பாருங்கள். இன்றைக்கி காலையில் கூட ஒரு நண்பர் ஒரு நண்பர் எனக்கு ஆன்லைனில் வந்தார். சார் நான் நாலு அஸ்ட்ராலஜரை பார்த்துட்டேன், இது ஒரு அடுத்த ஒரு டிப்ஸ். ஒவ்வொருத்தரும் ஒரு கருத்தை சொல்கிறாங்க, உங்கள் கருத்து தான் எனக்கு க ஃபைனல் கருத்து, நான் உங்களுக்கு நான் ஜாதகத்தை அனுப்பி விடலாமா அப்படின்னு கேட்குறாங்க. கண்டிப்பாக நீங்கள் அனுப்பி விடாத வேண்டாம். ஏன்னா நீங்கள் என் கருத்தையும் ஃபைனல் கருத்தை ஏற்றுக்கிட போகிற ஆள் நீங்கள் இல்லை அப்படிங்கிற நம்ம எதுக்கு அவங்களுக்கு அஸ்ட்ராலஜி பார்க்கணும்? ஏன்னா அஸ்ட்ராலஜி மிக உயர்ந்த சாஸ்திரம், புரிஞ்சுங்களா? நீங்கள் அஸ்ட்ராலஜரை நம்பாமல் நீங்கள் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா உங்களுடைய நீங்கள் வந்து ஒவ்வொருத்தட்டியாக போய் குழம்பிக்கிட்டு இருக்கிறீங்க. அந்த குழப்பம் முதல்ல உங்கள்கிட்ட இருக்கக்கூடாது. அதனால தான் ஒரே அஸ்ட்ராலஜி அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ஜோசியத்தை பார்ப்பாங்க. அந்த ஜோசியரை நம்பி கல்யாணம் முடிச்சாங்க. கல்யாணம் முடிச்சவங்க பூரா நல்லா வாழ்ந்துருக்கிறாங்க, புரிஞ்சுங்களா? இப்போ நம்ம குழப்பத்தில் நம்ம ஒரு என்னென்னு கேட்டிங்கன்னா அஸ்ட்ராலஜி அதுலேயும் இன்னொரு ஒரு ப ஒரு கிட்டத்தட்ட ஒரு இருபது ஜாதகத்தை பார்த்தாச்சு அப்படின்னாச்சுனாலே என்ன செய்வாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏன்னா நமக்கு அவங்களுக்கே ஜாதகம் தெரிஞ்ச மாதிரி இந்த கிரகம் இங்கே இருக்கக்கூடாது, அந்த கிரகம் இங்கே இருக்கக்கூடாது அப்படின்னு அவங்களே ஒரு முடிவு பண்ணிவிட்டு நல்ல ஜாதகத்தை அவங்க வீட்டில் வச்சுட்டு வந்துடுவாங்க. அந்த ஜாதகத்தை என்ன செய்வாங்க, ஒரு நூறு ஜாதகத்துக்கு அப்புறம் தூக்கிட்டு வருவாங்க. சார் இது நான் ஒதுக்கி வச்ச சார் ஜாதகம் சார் நல்லா இருக்குன்னு சொல்கிறீங்க சார், அதில் நீங்கள் ஒரு ஒதுக்கி வச்சிருக்கலாம், அதில் மற்ற கிரகங்கள் நல்லாயிருக்கும், நீங்கள் சொல்லக்கூடிய பேட் கான்செப்ட் அங்கே வேலை செய்யக்கூடிய வேலை செய்யாமல் இருக்கும். இதுக்கு நீங்கள் முதல்ல நீங்கள் நீங்கள் முதல்ல வந்து ஜோதிடரை நம்புங்க, புரிஞ்சுங்களா? ஏன்னா நீங்கள் நிறைய பேர் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா ஜோதிடத்தை நம்பாமல் நாலு பேர் கருத்து சொல்லியிருக்கான், அந்த ஜோசியர் இப்படி சொல்லியிருக்கான், இந்த ஜோதி ஒரு கூட்டம் போட்டு உட்காந்து பேசி அவங்க வாழ்க்கையை அவங்களே கெடுப்பாங்க. நான் இதை பற்றி கவலையே பட மாட்டேன் எப்பவுமே. அதே மாதிரி அந்த ஒரு அதே போல் ஒரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா இன்னொரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, எப்பவுமே நீங்கள் பொருத்தம் பார்க்குறதுக்கு முன்னால் ஒரு உங்கள் பையன் ஜாதகமாக இருக்கட்டும், உங்கள் பெண்ணு ஜாதகமாக இருக்கட்டும், அவ அந்த உங்களுடைய பையனோ பொண்ணு ஜாதகத்தில் இவங்களுடைய திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும் சார், உண்மையை சொல்லுங்கள் சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக உண்மையை சொல்லுவாங்க அஸ்ட்ராலஜிஸ்ட். அவங்க ஜாதகத்திலே சில ஜோசங்கள் இருக்கும், சில தோ ஜாதகங்கள் எந்த பையனை கல்யாணம் முடிச்சாலும் சரியாக வாழாத ஜாதகமும் இங்கே இருக்கும். ஆனால் வந்தவனை குறை சொல்லுவாங்க. அதை முதல்ல நீங்கள் தெளிவாக கேட்டுக்கோங்க. தெளிவாக கேட்டுட்டு சார் இந்த மாதிரி இவ்வளவு கஷ்டங்கள் இந்த ஜாதகத்தில் இருக்குது, இதை ஃபீட் பண்ணுற மாதிரி ஜாதகத்தை எடுத்து கொடுக்க முடியுமா அப்படின்னு அந்த ஜோசியரை நம்பி நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னு வச்சுக்கோங்க, தொடர்ந்து கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவர் கொஞ்சம் காலகட்டத்தை கொஞ்சம் சார் நீங்கள் ஜாதகத்தை கொண்டு வந்துக்கிட்டே இருங்க, இந்த ஜாதகத்தை நான் வாழ வைக்கிற மாதிரி ஜாதகம் கொண்டு நான் அமைக்கிறேன் அப்படின்னா. ஒரு எனக்கு என்கிட்ட வந்து ஒரு ஒரு பெண் ஜாதகம். அந்த பெண் வந்து ஒரு கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு இருபத்தி நாலு இருபத்தஞ்சி வயசில் அந்த பெண்ணுக்கு பொருத்தம் பார்க்க வராங்க. ஏழில் அஞ்சு கிரகங்கள் போய் உட்காந்துருக்கு. அப்போ ஏழில் அஞ்சு கிரகங்கள் உட்காரும்போது அது சன்னியாசி ஜாதகம் அப்படின்னு நாங்கள் முடிவு பண்ணிடுவோம். அதில் வந்து இப்போ கல்யாணம் முடிகிறதோ இல்லை கல்யாணம் முடிஞ்சு ஒரு நல்ல வாழ்க்கை அமைகிறதோ இல்லை குழந்தை பாக்கியம் இருக்க இருக்கிற அமைப்புகளோ அந்த ஜாதகத்தில் ரொம்ப இல்லை. இப்போ நான் வந்து அவங்கள்ட்ட வந்து சொன்னேன், இம்மா நீங்கள் வந்து என்கிட்ட ஜாதகம் கொண்டுட்டு வந்து கொண்டுட்டு வந்தீங்கன்னா நீங்கள் வந்து என்ன செய்யணும், நான் எந்த ஜாதகத்தையும் பொருத்தம் இல்லைன்னு சொல்ல வேண்டிய நிலை வரும். இல்லை நீங்கள் எந்த ஜாதகத்தை கல்யாணம் முடித்தாலும் நீங்கள் அந்த வாழ்க்கையில் வந்து சிரமங்கள் ஏற்படுத்தும். அதனால் நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் என்னை நம்பி வரணும்னா வாங்க, இல்லாட்டா வேறு ஜோசியர் யாரையாவது நம்பி போயிருங்க அப்படின்ட்டு. ஏன்னா வேறு வழி இல்லை. அவங்களோட இப்போ என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒருத்தர் உங்கள் ஜ நம்ம ஜாதியில இந்த குறை இருக்குன்னா நம்பவும் மாட்டாங்க. சரி நம்ம ஜாதியில இப்படி குறை இருக்குன்னு ஒரு சொல்கிறாரு அப்படிங்கிற ஸ்டேஜுக்கு வந்துடுவாங்க. அப்போது நான் என்ன செஞ்சேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரைட்னு விட்டேன். அதுக்கப்புறம் அவங்க ஒரு பத்து ஆண்டுகள், ஒரு முப்பத்தி நான்கு வயசு வரைக்கும் பல ஜோசியர்கிட்ட போய் எழுதியிருக்காங்க, கல்யாணம் ஆகலை. அதுக்கப்புறம் என்கிட்ட வந்தாங்க வந்தாங்க என்ன சார் செய்ய அப்படின்னு கேட்டாங்க. சார் இதுதான் இந்த கிரகணில் நான் முதல்ல விட்டேன், மற்ற நான் நிறைய பரிகாரம் செஞ்சேன் சார் அப்படின்னாங்க. சார் அஸ்ட்ராலஜி சில பரிகார சில விஷயங்களை சில இடத்துல அஸ்ட்ராலஜி எவ்வளோ பெரிய பரிகாரங்கள் செஞ்சாலும் மாற்ற முடியாது. அப்போ இவ்வளோ பேர் சொன்னேன் சார் உண்மை அதெல்லாம் பொய் இல்லை, இவ்வளோ காலகட்டத்தை உங்களை கடத்தியிருக்காங்க அவ்வளோதான். இந்த பரிகாரங்கள் பூரா நீங்கள் ஒரு உங்களுக்கு ஒரு புண்ணியத்தை கொடுக்குமே தவிர அந்த கிரகத்தை மாற்ற முடியாது சார் அப்படின்னு. ஏன்னா கடவுள் இருக்கார், கடவுள் இல்லைங்கிறது யாருக்கும் கிடையாது. ஆனால் நவகிரகங்களுடைய செயல்பாடுகள் அதை விட சில இடத்துல மிஞ்சிடும். அப்போ அந்த இடத்துல என்ன சார் செய்யாது சார், இப்போவும் நீங்கள் என்கிட்ட ஜாதகத்தை கொண்டு வந்துக்கிட்டே இருங்க. இந்த கிரகத்தை ஃபீட் பண்ணுறதுக்கு ஜாதகம் இருக்குது, ஆனால் அவன் ஜாதகம் சார் நான் கொடுக்க முடியும், நான் எங்கேயா தேட முடியுமா? கொண்டு வந்துக்கிட்டே இருக்கேன். அடுத்த முப்பத்தி எட்டு வயசு அந்த பொண்ணுக்கு. அப்போது ஒரு ஜாதகத்தை கொண்டு வர்றேன். அப்போ நான் சொன்னேன், இந்த பையன் பையன் ஒரு வேலைக்கு போக மாட்டான், ஆனால் உங்கள் பொண்ணை ரொம்ப சந்தோஷமாக வச்சுக்கணும். அது அன்பாலையும் பாசத்தாலையும் செக்ஸுவலாலையும் சந்தோஷமாக வச்சுக்கணும். உங்கள் பொண்ணுக்கு ஒரு குழந்தை பாக்கியமே இல்லை அப்படிங்கிற ஒரு ஜாதகம். ஆனால் இந்த வயசு முப்பத்தெட்டு வயசுக்கு மேலே இந்த பையனை கல்யாணம் முடிச்சா குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இது இது அமைப்பு. நீங்கள் தைரியமாக முடிச்சு வைங்க சார். ஆனால் நாளைக்கு அந்த பையன் வேலைக்கு போகல, சம்பாத்தியம் பண்ணலன்னு சொல்லக்கூடாது. ஏன்னா உங்கள் பொண்ணு சம்பாத்தியம் பண்ணுறான், உங்கள் பொண்ணு வேலைக்கு போகிறான், நீங்களும் நல்ல ஒரு ஒரு நல்ல ஒரு அளவுக்கு ரிச்சாக இருக்கீங்க. தை தைரியமான செய்யுங்க, சாப்பாடு போடுங்க சார் அப்படின்னு. நம்பலாமா சார்? நம்பலாம் செய்யுங்க சார். என்ன செய்ய முடியாது. இதுதான் வா, ஏன்னா என்னுடைய அனுபவத்தில் சொல்லக்கூடியது. ஏன்னா நான் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி மூணு வயதுலேருந்து ஜோசியராக இருக்கேன். இன்றைக்கி ஐம்பத்தி நான்கு வயது ஆகிறது, முப்பத்தோரு வருடம் அனுபவம் மட்டும்தான். எனக்கு நிறைய ஜோதிடத்தில் தியரிட்டிக்காக தெரியாதுன்னு பய தை தைரியமாக சொல்லுவேன். ஏன்னா தியரிட்டிக்காக செஞ்ச தெரிஞ்சவங்க பூராமே இன்றைக்கி சைன் பண்ண மாட்டாங்க. அனுபவம் அனுபவம் அனுபவங்கிற வார்த்தை ரொம்ப முக்கியம் அப்படின்னு. அதுக்கப்புறம் கல்யாணம் முடிச்சாங்க. எனக்கு கல்யாணம் முடிச்சு ஒரு ஆறு வருடங்கள் ஆகுது. ரொம்ப சிறப்பாக வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. ஒரு பையன் இருக்கான். அவர் சொன்னார், இப்போவுமே என்கிட்ட வந்து ஜோசியம் பார்க்க வருவேன் சார், வேலைக்காவது போனால் தானே சார் ஆண்களுக்கு அழகு அடிப்பார். இப்போ உங்கள் பொண்ணுக்கு ஒரு மாப்பிள்ளை கிடச்சிருந்தா ஐயா, இந்த வார்த்தையை என்கிட்ட கேட்கக்கூடாது அப்படிம்பேன். அஸ்ட்ராலஜி என்ன செய்ய முடியாது, எவ்வளோ பெரிய கொம்பனாலையும் அஸ்ட்ராலஜி ரசிக்க முடியாது சார். அஸ்ட்ராலஜிங்கிறது பெரிய உன்னத சாஸ்திரம். அந்த சாஸ்திரத்தை குறை கூறாதீர்கள். அந்த சாஸ்திரத்தை அனுபவபூர்வமாக செய்யக்கூடியவர்களை உயர்வாக எண்ணுங்க. உங்களுடைய பொருத்தம் பார்க்கும்போது உங்களுடைய மைனஸ் பாயிண்ட் என்ன அப்படிங்கிறத பாருங்கள். சார் இப்படி செஞ்சான் சார், அதனால தான் சார் அந்த ஜோசியரால தான் நான் கெட்டு போனேன் அப்படிங்கிற வார்த்தையை வரக்கூடாது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் ஜாதகத்தில் அந்த மாதிரி ஒரு விதி இருந்தால் தான் அந்த மாதிரி ஒரு விஷயத்துக்குள்ளே போகும். புரிஞ்சுங்களா? இப்போ கூட நான் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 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 அன்பருக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐந்து ஆண்டுகளாக பொருத்தம் பார்த்துட்டு இருந்தேன். அதுவும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ஜாதகம். ஐயா வேறு யார்ட்டையும் போய் பார்த்துடாதீங்க ஐயா, கொஞ்சம் அந்த பொண்ணுக்கு ஏன் என் பொண்ணு மாதிரி நான் வந்து ஒரு நல்ல ஜாதகத்தை எடுத்தாரேன். திடீர்னு ஒரு மூணு மாதத்துக்கு முன்னால் திடீர்னு இவருக்கு எப்போ சீக்கிரம் எடுத்து கொடுக்க மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஜோசியிட்ட போனாங்க. பொருத்தம் பார்த்தா கல்யாணம் முடிச்சாங்க. கல்யாணம் முடிஞ்சு ஒன்றரை மாதம் ஒரே பிரச்சனை. அவங்களுடைய அப்பா அம்மாவும் என்கிட்ட அழுதுகிட்டு தான் வந்தாங்க. இப்போ என்ன சொன்னாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை சார், இப்போவும் என்னை பொறுத்தளவில் இவங்களை நடுத்தி வாழ வைக்க முடியும். கொஞ்சம் அந்த ஜாதகம் கொஞ்சம் சரியில்லை, கொஞ்சம் சைக்காலஜியாக வாழ வைக்கிறதுக்கு உண்டான முயற்சி எடுப்போம்னு சொல்லி அடுத்தடுத்த முயற்சிகளை எடுத்துக்கிட்டோம், அஸ்ட்ராலஜி ரீதியாக எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அதனால் பொருத்தம் பாருங்கள். ஆனால் பத்து பொருத்தத்தை மட்டுமே முழுமையாக நம்பாதீங்க. ஜாதக கட்டங்களை ஆராயுங்க. ஜாதகம் கட்டங்களை ஆராய்ச்சி பண்ணுறதோட ஒரே அஸ்ட்ராலஜரை நம்புங்க. அந்த அஸ்ட்ராலஜர் சொல்லக்கூடியதை வேத வாக்கா நினைங்க. எதுவுமே உங்கள் விதியில் இல்லை அப்படின்னா உங்களுக்கு என்ன செய்யாது, பிரச்சனைகள் வராது. பயப்பட வேண்டாம். நல்ல சிறப்பான தாம்பத்திய வாழ்க்கையில் நல்ல ஜோதிடரை மதித்து, ஜோதிடத்தை மதித்து, உயர்ந்த சாஸ்திரத்தை மதிப்பு, நல்ல வாழ்க்கையை அமைத்துக் கொள்வோம். நன்றி. தெய்வீக மாரிமுத்து. தொண்ணூத்தெட்டு நாற்பத்தி ரெண்டு ஐம்பத்தி ரெண்டு பதினாறு அறுபத்தொம்போது இது என்னுடைய செல் நம்பர். இந்த நம்பரில் அப்பாயின்மெண்ட் வேண்டிய சென்னை தூத்துக்குடியில் சந்திக்கலாம். அப்படி இல்லை செல்ஃபோனில் தான் ஜோதிடம் கேட்க நினச்சிங்கன்னா இதான் என்னுடைய கூகுள் பே நம்பர். உங்களால் முடிஞ்ச அமௌண்ட் பே பண்ணிட்டு வாட்ஸ்அப்பில் date of birth, place of birth, time of birth பதிவிடுங்க. அதற்கு பிறகு நான் டைம் தரேன். அந்த டைமில் கால் பண்ணி ஜோதிடம் கேட்கலாம். நன்றி. தெய்வீக மாரிமுத்து.